நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் 100% சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Rajasthan மாநிலத்தில் இந்த தேர்தலில் பல திருப்பங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜஸ்தான் பாஜக மிக வலிமையாக உள்ள மாநிலமாக இருக்கிறது. ராஜஸ்தானில் மொத்தம் 25 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. கடந்த 2014 மற்றும் 2019 இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் ராஜஸ்தானில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் பாஜகவே கைப்பற்றியது. இந்த தேர்தலை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல்களைப் போலவே பாஜக 25 தொகுதிகளையும் கைப்பற்ற முடியுமா என்ற கேள்வியே மேலோங்கி நின்றது. ஆனால் இரண்டு கட்டங்களாக ராஜஸ்தானில் நடந்து முடிந்த தேர்தல்களை குறித்து ஆராய்ந்தவர்கள் இந்த முறை அப்படி நடப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு என்கிறார்கள். Congress ஐ பொறுத்தவரை ராஜஸ்தானில் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்பதால் அவர்கள் வெற்றி பெறும் ஒவ்வொரு தொகுதியும் கூடுதல் பலனாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பாஜக இழக்கும் ஒவ்வொரு தொகுதியும் அவர்களுக்கு தேசிய அளவில் பின்னடைவாக அமையும் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த முறையும் 25 தொகுதிகளையும் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்று ராஜஸ்தானை குறிவைத்து பிரதமர் Modi, அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் தொடர் விசிட்களை அடித்தனர். இந்த முறை நடந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி ராஜஸ்தானில் 5 முதல் 6 தொகுதிகளில் வலிமையான இடத்தில் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இது தவிர்த்து மேலும் 4 முதல் 5 தொகுதிகளில் கடுமையான போட்டியை பாஜகவிற்கு கொடுத்திருப்பதாக ராஜஸ்தானின் ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ராமர் கோயில் விவகாரம், காஷ்மீரின் பிரிவு 370 நீக்கம் என்று சில இந்துத்துவா ஃபேக்டர்கள் பாஜகவிற்கு வலுவான இடத்தினை கொடுத்திருப்பதாக பார்க்கப்பட்டாலும் ராஜஸ்தானில் வாக்கு சதவீதம் 4.6% குறைந்திருப்பது பாஜகவிற்கு சில தொகுதிகளில் பின்னடைவை கொடுக்கும் என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முதல் கட்ட தேர்தலில் வாக்கு சதவீதம் 5.8% குறைந்தது. இது ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அலை எதுவும் இல்லாததை குறிப்பதாக பாஜக கருதியதால் உடனடியாக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவசர கூட்டத்தினை கூட்டி அடுத்த கட்ட தேர்தலில் பாஜகவின் வாக்காளர்கள் அனைவரையும் வாக்களிக்க செய்து வாக்கு சதவீதத்தினை அதிகரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் இரண்டாம் கட்ட தேர்தலிலும் வாக்குப்பதிவு 3.4% குறைந்தது. ராஜஸ்தான் மக்கள் இந்த முறை தேசிய அளவிலான விவகாரங்களை காட்டிலும் உள்ளூர் விவகாரங்களை மையப்படுத்தியும் வேட்பாளராக யார் நிற்கிறார் என்பதை மையப்படுத்தியுமே வாக்களித்திருக்கிறார்கள் என்கிறார்கள் அம்மாநில அரசியல் விமர்சகர்கள். மேலும் ஜாதி ரீதியான கணக்குகளும் ஒர்க் அவுட் ஆகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. Modi என்ற இமேஜை மட்டுமே பாஜக முன்னிறுத்தியதால் தான் சில இடங்களில் பின்னடைவை சந்திப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் எளிமையாக சொல்வதென்றால் ராஜஸ்தானில் பாஜகவை முன்னுக்கு நகர்த்தும் Modi யின் இமேஜே சில இடங்களில் நெகட்டிவாகவும் மாறியிருக்கிறது. டாசா, நாகௌர், சூரு, சிகார், ஜுன்ஜுனு ஆகிய 5 தொகுதிகள் Congress உக்கு சாதகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்மர், பன்ஸ்வாரா, பாரத்பூர், ஜலூர், கோட்டா உள்ளிட்ட தொகுதிகளில் கடுமையான போட்டியை பாஜகவிற்கு Congress கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாஜகவை பொறுத்தவரை முன்னாள் முதலமைச்சர் வசுந்தரா ராஜே உள்ளிட்ட ராஜஸ்தானின் மாநில தலைவர்கள் Modi யின் தலைமையினால் பலவீனப்படுத்தப்பட்டது முக்கியமான சிக்கலாக மாறியிருக்கிறது. ராஜஸ்தானில் கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே வசுந்தரா ராஜேவின் ஆதரவாளர்கள் ஒதுக்கப்பட்டனர். இந்த தேர்தலிலும் அது தொடர்ந்தது. இந்த விரக்தியில் வசுந்தரா ராஜே சிந்தியா பிரச்சாரங்களிலிருந்து பெருமளவு ஒதுங்கிவிட்டார் என்றும் அவரது மகன் துஷ்யந்த் சிங் போட்டியிடும் ஜல்வார் தொகுதியில் மட்டுமே அவர் வேலை செய்தார் என்றும் அரசியல் விமர்சகர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளனர். இதை தவிர்த்து முதல் முறை வென்ற எம்எல்ஏவை ராஜஸ்தானின் முதலமைச்சராக ஆக்கியது என பல விவகாரங்கள் பாஜகவில் உட்கட்சி பூசல்களை ராஜஸ்தானில் அதிகப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. சூரு தொகுதியில் பாஜகவின் சிட்டிங் எம்பியான ராகுல் கஸ்வானுக்கு சீட்டு மறுக்கப்பட்டதால் அவர் Congress இல் இணைந்து Congress சார்பாக அத்தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். இது பாஜகவிற்கு பெரும் பின்னடைவாக மாறியிருக்கிறது. சுயேட்சை எம்எல்ஏவான ரவீந்திர சிங் பாத்தி பார்மர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட பாஜகவில் வாய்ப்பு கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படாததால் அவர் சுயேட்சையாக அத்தொகுதியில் களமிறங்கியதால் பாஜக இத்தொகுதியில் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இத்தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய அமைச்சர் கைலாஷ் சௌத்ரி மூன்றாம் இடத்திற்கு போவதற்கு கூட வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வசுந்தரா ராஜேவின் ஆதரவாளரும் குர்ஜார் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய தலைவருமான பிரகலாத் கஞ்சல் பாஜகவில் கோட்டா தொகுதியினை எதிர்பார்த்தார். அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டதால் அவர் Congress சார்பாக அத்தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனால் பாஜக சார்பில் அத்தொகுதியில் போட்டியிடும் மக்களவை சபாநாயகரான ஓம் பிர்லாவுக்கு கடுமையான போட்டி உருவாகியிருக்கிறது. இதுபோல் பாஜகவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசல்கள் பல தொகுதிகளில் பாஜகவிற்கு தலைவலியாகியுள்ளது. மேலும் ஜாட் சமூகத்தில் செல்வாக்கு பெற்ற கட்சியான RLP எனப்படும் ராஷ்டிரிய லோக் தந்திரிக் கட்சி இப்போது இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. இந்த கட்சி கடந்த தேர்தலின் போது பாஜக கூட்டணியில் இருந்தது. விவசாயிகள் போராட்டத்தினை பாஜக கையாண்ட விதத்தினை எதிர்த்து கூட்டணியை விட்டு வெளியேறியது இக்கட்சி. ராஷ்டிரிய லோக் தந்திரிக் கட்சியின் தலைவர் ஹனுமன் பெனிவால் இந்தியா கூட்டணியின் சார்பில் நாகௌர் தொகுதியில் போட்டியிடுகிறார். RLP கட்சி ஜாட்களின் வாக்குகளை பெருமளவில் பெற்றிருப்பதால் இத்தொகுதியின் முடிவு இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக அமையவே வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் RLP கட்சியின் கூட்டணி மத்திய மற்றும் மேற்கு ராஜஸ்தானில் ஜாட்களின் வாக்குகளை இந்தியா கூட்டணிக்கு பெருமளவில் பெற்றுத்தந்திருப்பதாக ராஜஸ்தான் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் ராஜஸ்தானில் Congress மற்றும் பாஜக தவிர்த்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள கட்சியாக BAP எனப்படும் பாரத் ஆதிவாசி பார்ட்டி பார்க்கப்படுகிறது.
ஆதிவாசி மாணவர்கள் முன்னெடுத்த அரசியல் 2015ஆம் ஆண்டு ராஜஸ்தானில் கட்சியாக உருவெடுத்தது. இக்கட்சி RSSஇன் சித்தாந்தத்திற்கு எதிரான கட்சியாக பழங்குடி மக்கள் மத்தியில் வளர்ச்சியடைந்துள்ளது. ராஜஸ்தானின் தெற்கு எல்லையில் உள்ள டங்கார்பூர் மற்றும் பன்ஸ்வாரா மாவட்டங்களில் மக்களிடையே முக்கியமான கட்சியாக பாரத் ஆதிவாசி கட்சி 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் உருவெடுத்துள்ளது. சட்டமன்ற தேர்தலில் மாநிலம் முழுதும் பாஜக பெரும்பான்மையாக வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த இரண்டு மாவட்டங்களில் உள்ள 9 சட்டமன்ற தொகுதிகளில் 2 தொகுதிகளை மட்டுமே பாஜகவால் வெல்ல முடிந்தது. 3 தொகுதிகளை பாரத் ஆதிவாசி பார்ட்டி கைப்பற்றியது. 4 தொகுதிகளில் Congress வென்றது. 4 தொகுதிகளில் பாரத் ஆதிவாசி பார்ட்டி இரண்டாம் இடம் பிடித்தது. இந்த தேர்தலை பொறுத்தவரை முதலில் 6 மக்களவை தொகுதிகளுக்கு தனியாக வேட்பாளர்களை அறிவித்தது ஆதிவாசி பார்ட்டி. ஆனால் கடைசி நேரத்தில் அக்கட்சி இந்தியா கூட்டணியில் இணைக்கப்பட்டது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பன்ஸ்வாரா தொகுதியில் பாரத் ஆதிவாசி பார்ட்டியின் எம்எல்ஏவான ராஜ்குமார் ராவத் போட்டியிடுகிறார். இவர் பாஜகவிற்கு கடும் போட்டியை கொடுத்திருக்கிறார். பிரதமர் Modi பன்ஸ்வாராவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திற்கு வந்ததற்கு இந்த கட்சியின் வளர்ச்சியே காரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த கூட்டத்தில்தான் அவர் முதல் முறையாக முஸ்லிம்களை குறிவைத்து ஊடுருவல்காரர்கள் என்று பேசினார். ராஜ்குமார் ராவத்தை எதிர்கொள்ள முஸ்லிம்களுக்கு எதிராக ஆதிவாசி மக்களிடையே உள்ளூர் பாஜக தலைவர்களும் பேசி வருகிறார்கள். பாஜக தலைவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று பேசியது பாஜகவிற்கு பின்னடைவையே கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜக 400 தொகுதிகளில் வென்றால் அரசியல் சாசனத்தில் பல மாற்றங்களை கொண்டு வருவோம் என பாஜக தலைவர்கள் பேசியது இடஒதுக்கீடு பறிக்கப்படுமோ என்ற அச்சத்தினை SC/ST மக்கள் மத்தியில் உருவாக்கியுள்ளது. SC/ST சமூகத்திலிருந்து அரசு ஊழியர்களாக இருக்கும் பலர் இடஒதுக்கீடு பறிக்கப்படும் என்று கிராமங்கள் தோறும் எச்சரித்து வருகிறார்கள். இதனை எதிர்கொள்ளும் விதமாகத்தான் Modi Congress வந்தால் SC/ST இடஒதுக்கீட்டை பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பேசினார். Congress உக்கு சாதகமாக அமைந்த மற்றொரு விவகாரமாக சொல்லப்படுவது என்னவென்றால், முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட் மற்றும் சச்சின் பைலட் ஆகியோரிடையே இருந்த மோதல் இந்த தேர்தலில் எந்த இடத்திலும் வெளிப்படவில்லை. இது Congress உக்கு பாசிட்டிவாக பல விடயங்களை களத்தில் உருவாக்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த எல்லா காரணங்களும் ஒன்று சேர்ந்து கடந்த 2 தேர்தல்களாக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத Congress உக்கு 5 முதல் 6 தொகுதிகளை இந்த முறை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருப்பதாக ராஜஸ்தான் அரசியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். மேலும் இவை தவிர்த்து கடும் போட்டியாக கருதப்படும் 4 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என்று சொல்லப்படுகிறது. ராஜஸ்தானில் பாஜகவே அதிக இடங்களை வென்றாலும் அங்கு இழக்கும் ஒவ்வொரு தொகுதியும் தேசிய அளவில் அவர்களுக்கு ஒரு பின்னடைவாகவே அமையும் என்று பார்க்கப்படுகிறது.
நகை முன்பதிவு திட்டம், ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்ச் 100% சேதாரம் கிடையாது. பழைய நகையின் அதே எடைக்கு புது நகை. லலிதா ஜுவல்லரி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.